Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group கேடி காலை.
தற்சமயத்தில் இதற்கு முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசுகளை வாரி வழங்குகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அமராவதி கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, அறிவு மிக்க 9 வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பல்லவிழி நோட்டமா, கும்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, பல்லவிழி நோட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னியந்தல் இருப்பு CK Mangalam Viswa tractor works engineer work சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக CK மங்கலம் சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்த ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட வெற்றி பரிசு உலை நாட்டிட பாட்டிலுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்தால் வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? அமராவதி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சேது சீமை PSR WhatsApp group நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அமராவதி புதூர் கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சேது சீமை PSR WhatsApp group நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வேலையூர் சிறந்த வேலை.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ காராங்காதல் கிரிக்கெட் குழு நண்பர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக பொன்னி ஏந்தல் இருப்பு சீக்கிய மங்கலம் விஸ்வா எர்த் மூவர் ஸ்டார்டெக்ஸ் டிராக்டர் இன்ஜினியர் ஒர்க் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அண்ணே உட்காரு, நிக்கிறவங்கள தயவு செய்து உட்கார சொல்லுனே.
துடிப்பான காளையா?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அண்ணே உட்கார முடிஞ்சா உட்காருங்க, அப்படின்னா சொல்லுங்க, லேகியம் வாங்கி தரேன், தின்னுட்டு உட்காருங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
தம்பி பிரபு எங்க இருக்காப்ல? பிரபு பிரபு மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றார். PSR group Prabhu
PSR WhatsApp group Prabhu எங்கிருந்தாலும் விழா மேடை கலைக்கின்றார்கள்.
உள்ளா மேடைக்கு வரலைன்னா சைட்லயாவது வந்துட்டு போ. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேவகோட்டை சிவா சார்பாக 501, பொன்னியேந்தல் இருப்பு C K Mangalam Viswa earth movers tractors engineering work சார்பாக 1001
ஓ காராங்காடு கிரிக்கெட் குழு நண்பர்கள் சார்பாக 501.
வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பழவிழி ஓட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ காராங்காடு கிரிக்கெட் குழு நண்பர்கள் 501, ஆதியூர் ஆப்ராய் இருப்பு ஆப்ராய் SPM உலகநாதன் சார்பாக 501.
பொன்னியேந்தல் சி கே மங்கலம், பொன்னியேந்தல் இருப்பு C K Mangalam Viswa earth mover tractors engineering work சார்பாக 1001, தேவகோட்டை சிவா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு. தம்பி எந்திரிச்சிரு, தம்பி எந்திரிச்சிரு தம்பி. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பல்லவிழி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா? தம்பி எந்திரிச்சிரு, தம்பி எந்திரிச்சிரு, தம்பி எந்திரிச்சிரு. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது.
உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. சப்ஸ்டியூட்ல கீழே உட்கார்ந்துருங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்க தம்பி விளையாண்டால் உள்ளர வந்துருங்க, கமிட்டி பாத்துக்குவாங்க. இப்ப யார் யார் விளையாண்டில உள்ளர வந்துருங்க, விளையாண்டாலும் உள்ளர வந்துருங்க, கமிட்டி பாத்துக்குவாங்க. இன்சூரினா கூட்டிட்டு போங்கண்ணே. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்து சப்ஸ்டியூட் கீழே உட்கார்ந்துருங்க தம்பி.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டி அணைப்போம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை
தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி இணைக்க இது ஒன்றும் புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் அமராவதி கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
நாளைய வரலாறு. ஆதியூர் சீமதா எங்க ஊரு,
ஸ்ரீ முத்து மாரியம்மன் அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா?
திறங்கொண்ட வேங்கையனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பல்லவில்லி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னி ஏந்தல் இருப்பு CK Mangalam Viswa earth movers tractors engineering work சார்பாக 1001, தேவகோட்டை சிவா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏ காரங்காடு கிரிக்கெட் குழு நண்பர்கள் சார்பாக 501, ஆதியூர் இருப்பு ஆப்பிரியா SMSPM Ulaganathan சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி, இந்த பந்தயம் இல்லை, இவ்வளோ பேர் தான் இழுக்க முடியாது. ரெண்டு பேரை இழுக்க முடியும், அவ்வளோதான் இழுக்க முடியும். பாராகிராஃப் மாதிரி எழுதுங்கன்னா நாங்கள் என்ன பள்ளிக்கூடத்தில் பெத்த படிக்க வந்திருக்கோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பல்லவில்லி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தம் இருக்கின்ற வீரர்களா?
வீரர்களே
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, கருமை நிற நாயகனா,
துடிப்பான காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா,
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
கொள்ளவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிழைக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்த
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பல்லவெளி நோட்டமா,
தம்பி எந்திரிச்சிரு தம்பி.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று
சிறந்த
கை தட்டுங்கள், சீட்டி அடி,
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்?
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்? மாட்ட விட்டுருங்க. சேஃப்டி சேஃப்டி தம்பி, சேஃப்டி சிறப்பான ஒரு ஆட்டம்.
சேஃப்டி.
இன்றைய வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் சிறந்த ஆட்டம். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறந்த வீரர்கள். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல.